ஒரு விளம்பரம் எடுக்கிறதாக இருந்தா கூட பெண்களை வச்சு விளம்பரம் எடுத்தாதான் அந்த பொருள் கூட விக்குது. ஆண்களை வச்சு எடுத்தா என்ன நடக்கும்? ஒரு கம்பெனிக்காரன் ரெண்டு சோப்பு தயார் பண்ணான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா லைபாய், இன்னொரு சோப்பு வந்து பாத்தீங்கன்னா லிரில். லைபாய் சோப்பை ஆண்களை வச்சு விளம்பரம் எடுத்தாப்பல. எப்படி எடுத்தாப்பல? ஒரு பாத்ரூம்ல ஒரு ஆம்பளை குளிக்கிற மாதிரி ஆரோக்கியம் வாழ்வினிலே என்றும் லைபாய், லைபாய் எவ்விடமோ ஆரோக்கியம் அவ்விடமே அப்படின்னு சொல்லி எடுத்தாப்பல. அடுத்தது லிரில் சோப்புக்கு ஒரு அருவி கொட்டுது. அதுல ஒரு அழகான பொண்ணு. முதல்ல பாட்டே கிடையாது. லா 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 லிரில் அப்படின்ற வேற எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு லட்சம் சோப்பு வித்துது. ஆனா லைபாய் சோப்பு ஆண்களை வச்சு விளம்பரம் எடுத்தது முனியாண்டி விலாஸ்ல கை கழுவுறதுக்கு தான் உபயோகமாச்சு. அதனால ஒரு சின்ன பொருள் விற்கிறதாக இருந்தாலும் பெண்களை வச்சு விளம்பரம் எடுத்தாதான் அது கூட ஓடும். எப்பவுமே வீட்டுல தங்காத ஒரு பொருளை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்? ஆனா டிவியை ஓபன் பண்ணாலும் இல்ல எங்க ஒரு விளம்பரத்திலயும் எங்க கிட்ட வந்து தங்கம் வாங்குங்க, எங்க கிட்ட வந்து தங்கம் வாங்குங்க அப்படின்றாங்க. இவ்வளவு ஆஃபர் தரேன், அவ்வளவு ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆசைப்பட்டு ஏதோ கொஞ்சம் நகையை வாங்கி வீட்டுல வைக்கும் பொழுது அப்பதான் நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அப்பவும் அதுக்கு ஒரு விளம்பரம் போடுவாங்க. உங்க தங்க நகையை பாதுகாப்பாக எங்களிடம் அடகு வையுங்கள் அப்படின்வாங்க. அடகு வச்சு அது வட்டி வட்டியா போயிட்டு கவலைப்படாதீங்க, அதுக்கு அந்த அடகு வச்ச நகையை மீட்டு எங்க கிட்ட வித்துடுங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. வீட்லயே தங்காத இந்த நகையை எதுக்குங்க நாங்க வாங்கணும்? அதுக்கப்புறம் எதுக்கு அதை அடகு வைக்கணும்? அதுக்கப்புறம் அதை மீட்டு திருப்பி விற்கணும்? இதுக்கு அந்த பணத்தை சும்மாவே வச்சிருக்கலாம்ல. என்ன சொல்றீங்க? நான் சொல்றது கரெக்ட் தானே? கல்யாணமான ஆண்களை மூணா பிரிக்கலாம். புத்திசாலி, திறமசாலி, சாதுகிருவி. இந்த புத்திசாலின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன் மனைவி என்ன கேட்டாலும் அதுக்கு எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து புத்திசாலித்தனமா குடும்பத்தை ஓட்டிடுவாங்க. அந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ரெண்டாவது இருக்கக்கூடிய திறமசாலி எப்படி தெரியுங்களா? மனைவி என்ன கேட்டாலும் கண்டிப்பா வாங்கிடலாமா, வாங்கிடலாம், இப்ப வாங்கிடலாம், அப்ப வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தவிர்த்து கடைசி வரைக்கும் வாங்கி தர மாட்டாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைக்கும் வலிக்காது கல்லுக்கும் வலிக்காது. அது மாதிரி குடும்பத்தை நடத்தி கொண்டு போறவங்க தான் திறமசாலி. மூணாவதா இருக்கக்கூடிய அந்த சாதுகுருவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவி என்ன சொன்னாலும் அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. கோவமும் பட மாட்டாங்க, வருத்தமும் பட மாட்டாங்க. முகத்தை உம்முன்னு வச்சுட்டு அமைதியா தன்னுடைய வேலைகளை சாதிச்சுக்க கூடியவங்க தான் இந்த சாதுகுருவி அப்படின்றவங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
உண்மையிலே ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு இளைஞன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஆசை. ஆனா அதே கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் பேராசை.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? ஒரு மனைவி கணவனை திட்டுறது கடல்ல கல் எடுத்து அடிக்கிற மாதிரி. அந்த கடல் அதை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா ஒரு கணவன் மனைவியை திட்டுறது குளவி கூட்டுல கல் எடுத்து அடிக்கிற மாதிரி, மவனை தேடி வந்து குத்தி குத்தி ரணமாக்கிடும். என்னங்க, ஆண்களை விட பெண்களுக்கு ஏன் முடி நீளமா வளருது?
அதாவது களிமண் எங்க நிறைய இருக்கோ அங்க செடியா இருந்தாலும் சரி முடியா இருந்தாலும் சரி நல்லா வளரும். அதான்.
சரி, களிமண் அதிகமா இருந்தா முடி நீளமா வளரும் சொல்றீங்க, அப்ப ஏன் எனக்கு முடி கம்மியா வளருது?
அடியே, இவ்வளோ நாளா உன் மண்டையில களிமண் தான் இருக்குதுன்னு நான் நினைச்சேன், அது கூட கிடையாதா? டப்பா காலியா?
என்னங்க இங்க பாருங்க, ஒருத்தனை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான் என்னோட போட்டோவை கேட்டு.
உன்னோட ஒரு போட்டோ அமுச்சு வைமா.
யோ, நீ என் புருஷன் தானே, ஒருத்தன் என் போட்டோவை கேட்டு தொந்தரவு பண்றான்னு சொல்ற, நீ என்னடா இப்படி பதில் சொல்ற?
அடியே கோவப்படாத, நான் சொல்றதை நல்லா கேளு. உன்னோட மேக்கப் இல்லாத ஒரு போட்டோ அமுச்சு வை, அடுத்த முறை உன் பக்கமே அவன் வரமாட்டான். ம்.
உங்களை வீட்ல எப்படி கூப்பிடுவாங்க?
ஐஷு, ஐஷுமா, ஐசு குட்டி, ஐசு செல்லம், குட்டி பப்பு, எருமை மாடு, ராட்சசி, சனியே, இப்படிதான் என்ன நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ஒரு கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம், அதே ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம். இட்லி ஆண்கள் மாதிரி ஒரே இடத்துல இருந்து ஒரு குறுகிய வட்டத்துல தனக்கு தனக்குன்னு வாழக்கூடியவங்க. ஆனா பெண்கள் தோசை மாதிரி நல்லா பரந்த மனப்பான்மை உடையவங்க.
என்னது, ஆண்கள் இட்லி மாதிரி பெண்கள் தோசை மாதிரியா? ஒரு பையனோட அம்மாவா இருந்து நான் சொல்றேன், ஆண்கள் இட்லி மாதிரியாகவே இருக்கட்டும். ஆண்கள் இட்லி மாதிரியா இருக்கிறதுக்கான காரணம் பெண்கள் தான். இட்லியா இருக்கிறதுனால தான் வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு பெண்கள் குத்தி குத்தி பார்க்குறீங்க. நீங்க எங்க அவங்கள யோசிக்க விடுறீங்க? சரி, இட்லி ஆண்கள் சொல்றீங்க இல்லையா, இட்லியோட ரெண்டு பக்கத்தையும் பாருங்க, நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா வெண்மையான மனசு கொண்டவங்க ஆண்கள் தான், இட்லி மாதிரி இருக்காங்க. ஓகே, தோசையை பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மட்டும் வெள்ளையா இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது கலரே கருப்பா இருக்கும். அப்போ யார் இதுல சிறந்தவங்கன்றதை நீங்களே சொல்லுங்க.
என்னங்க, நான் ஒரு கனவு கண்டேங்க. உம் பகல் கனவு பலிக்கும் தானே?
பலிக்கும் பலிக்கும். உனக்கு பலிக்காம அப்படி நீ சந்தோஷப்படுற அளவுக்கு என்ன கனவு தான் வந்தது?
நீங்க என்ன நகை கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அஞ்சு சவரன்ல எனக்கு பிடிச்ச மாடல்ல நகை வாங்கி தரீங்க.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு ஒத்துமை. எனக்கு ஒரு கனவு வந்ததுமா.
என்ன கனவுங்க?
நானும் நகை கடைக்கு கூட்டிட்டு போனோமா. ஆனா அந்த நகைக்கு பணம் உங்க அம்மா தான் கட்டினாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி அதே அஞ்சு சவரன் நகை. அப்ப கண்டிப்பா இந்த பகல் கனவு பலிக்கும் தானே? நீ சொல்லு.
எங்க உங்க ஃப்ரெண்ட் வரல?
அதோ வந்திருக்காங்களே.
அவங்கள சொல்லல, அந்த சிம்ரன் என்னவோ அவளுக்கு மட்டும் தான் இடுப்பு இருக்க மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டுறா. நீங்களும் வாய் திறந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
அவங்களுக்கு நல்லா ஆட தெரியும், அதனால ஆடுறாங்க. இதெல்லாம் ஒரு இதுவா?
இந்த உலகத்துல நம்ம பேச்சை கேட்காத நாலு பேர் இருக்காங்க. யார் தெரியுமா? ஒண்ணு நம்ம பெத்தது, ரெண்டாவது நம்மள பெத்தது, மூணாவது நம்ம கட்டிக்கிட்டு வந்தது. இத நான் சொல்லலைங்க, இறைவன் சொன்னது. நாலாவது யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம தான். மேடம், உங்க ஹஸ்பண்ட் சாகிறதுக்கு முன்ன உங்ககிட்ட என்ன கேட்டாரு?
பேப்பர் படிக்கணும், கண்ணாடி எடுத்து கொடு சிந்து அப்படின்னு சொன்னாரு.
உங்க ஹஸ்பண்ட நீங்க கொலை பண்றதுக்கு என்ன காரணம்?
என் பேரு பைரவி.
சோலி முடிஞ்சிடுச்சு. அவன் வாயாலேயே எவனை கூப்பிட்டான். ஏய், அவன் காதை வெட்டுங்கடா.
சார், என் காதை வெட்டிடாதீங்க. நீங்க என் காதை வெட்டினீங்கன்னா நான் குருடனா தான் அலையணும்.
அதே எப்படி காதை வெட்டினா கண்ணு தெரியாம போவோம்?
காதை வெட்டினீங்கன்னா கண்ணாடி எப்படி சார் மாட்டுவேன்? ஹைஷு, அப்பாவை சாப்பிட கூப்பிடு.
ஏப்பா சாப்பிட வாப்பா, அம்மா கூப்பிடுறாங்க.
அப்பாவை மரியாதையா சாப்பிட கூப்பிடணும், புரிஞ்சுதா?
அப்பா மரியாதையா சாப்பிடுவாங்க, அம்மா கூப்பிடுறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? ஒரு மனைவி கணவனை திட்டுறது கடல்ல கல் எடுத்து அடிக்கிற மாதிரி. அந்த கடல் அதை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா ஒரு கணவன் மனைவியை திட்டுறது குளவி கூட்டுல கல் எடுத்து அடிக்கிற மாதிரி. மவனை தேடி வந்து குத்தி குத்தி ரணமாக்கிடும். கடவுளே, எனக்கு ரொம்ப பசிக்குது. ரெண்டு நாளா நான் சாப்பிடவே இல்லை. உன் கருணையால ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீன்னா நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துருவேன்ப்பா. தயவு செஞ்சு என் மேல கருணை காட்டுப்பா தெய்வமே. கடவுளே, ஏன்பா இது மாதிரி திருட்டு பையன்கிட்ட எல்லாம் நீ காசு கொடுக்குற? நீ நூறு ரூபாய் கொடுத்துருக்க, ஆனா அவன் ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி ஐம்பது ரூபாய் தான் என்கிட்ட கொடுக்குறான். தயவு செஞ்சு அடுத்த முறை நீ கொடுக்கறது இருந்தா டைரக்டா என்கிட்டே கொடுத்துருப்பா. இது மாதிரி திருட்டு பையன்கிட்ட எல்லாம் கொடுத்து அனுப்பாதப்பா. ம்.
அட, கேக்குறவங்களுக்கெல்லாம் கடவுள் இப்படி கொடுத்துருந்தா நாட்டுல யாருக்குமே கஷ்டமே வராதுமா. போனா போதுன்னு கொடுத்தா என்னைய திட்டு பையன் சொல்றியா நீ?
பெல் அடிச்சிட்டீங்களா?
ஆமா,
அப்ப வாங்க ஓடிடுவோம்.
இது உன் வீடு தானே?
இல்ல, இது வேற ஒருத்தவங்க வீடு. நான் டெய்லி வந்து அடிச்சிட்டு அடிச்சிட்டு ஓடிடுவேன். வாங்க ஓடிடலாம். ம்.